அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோவில் F A bill bulk process new Excel call வெப்பாடியை use பண்ணி எப்படி ப்ராசஸ் பண்ணுறது அப்படின்ற Video நம்ம பார்க்க போகிறோம். நேற்று இந்த கால் வெப்பாடி செட்டிங்ஸ் எப்படி பண்ணுறது அப்படின்ற Video வந்து நம்ம சேனலில் நான் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். இந்த செட்டிங்ஸ் எல்லாத்தையும் பக்காவாக செஞ்சு முடிச்சுட்டு சிஸ்டம் வந்து ரீஸ்டார்ட் பண்ணிவிட்டு இந்த ப்ராசஸ் கால் வெப்பாடி மூலமாக நம்ம என்னென்ன ப்ராசஸ் பண்ணுவோமோ அந்த ப்ராசஸ் எல்லாமே நம்ம இனிமேல் பண்ணிக்கலாம். பொங்கல் விழா முன்பணம் எப்படி பல்க் ப்ராசஸ் மூலமாக பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் இப்போ நம்ம இனி தொடர்ச்சியாக பார்க்கலாம். இனிஷியேட்டர் லெவலில் லாகின் பண்ணுறோம். யூசர் ஐடி பாஸ்வேர்டு போட்டு உள்ளே போனோடனே ஃபஸ்ட் ஐக்கான் இ சர்வீசஸ் அதை கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ண பிறகு நமக்கு ஹோம் பேஜ் வரும். அந்த ஹோம் பேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஹெச்ஆர் ஹெச்ஆர் கிளிக் பண்ணோன்னே உள்ள அட்வான்சஸ் அட்வான்சஸில் festival advance initiation and sanction bulk process click பண்ணுறோம். இதில் தீபாவளி டிஃபால்ட்டாக இருக்கும், அது பொங்கல்னு மாற்றிக்கிறோம். க்ரியேட் கொடுக்குறோம். எக்ஸல் ஷீட்டு டவுன்லோட் ஆகுது. வெப்பாடி ஷீட்டை ஓப்பன் பண்ணுறோம். ஓப்பன் பண்ண உடனே டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெட் கலரில் ப்ரொடெக்டிவ் வியூன்னு இருக்கும். இது க்ளோஸ் கொடுத்துட்டு அந்த ப்ரொடெக்டிவ் வியூவை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே எடிட் எனிவேன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இது மாதிரி ஏதாவது எரர் வந்தால் எண்டு கொடுத்துட்டு எக்ஸல் ஷீட்டை டோன்ட் சேவ்னு கொடுத்து க்ளோஸ் பண்ணிவிடுங்க. சில டைம் இந்த மாதிரி எரர் வருது. திரும்ப அகைன் ஓப்பன் பண்ணிங்கன்னா எப்பவும் போல் நம்மளுக்கு வெப்பாடி ஷீட் வந்து ஓப்பன் ஆகும். லோட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். க்ளோஸ் கொடுங்க. ப்ராசஸ் ஆகிட்டுருக்கு, வெயிட் பண்ணுங்கள். ப்ராசஸ் ஆகிட்டுருக்கு. சம்டைம் இது வந்து ஃபியூ செகண்ட்ஸ் எடுக்குது. அது பாருங்கள், ப்ராசஸ் ஆகி கம்ப்ளீட் ஆகி க்ளோஸ்ன்னு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ எல்லா ரெக்கார்ட்ஸும் வந்துடுச்சு. இப்போ ஸ்க்ரீனில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எம்ப்ளாயிஸினுடைய அந்த ஃபெஸ்டிவல் அட்வான்ஸினுடைய டீட்டெயில்ஸ் வந்துடுச்சு. யாருக்கு மட்டும் நம்ம எஃப்ஏ போட போகிறோமோ அவங்களுக்கு நேராக இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் மட்டும் ரெலவெண்ட்டான டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணுறோம். இந்த ப்ராசஸ் ஆல்ரெடி நீங்கள் பண்ணியிருப்பீங்க. இருந்தாலும் நியூ எக்ஸல் வெப்பாடி செட்டிங்க்கு பிறகு எப்படி இது ஓப்பன் ஆகுது அப்படின்றது நேற்று என்னால் காண்பிக்க முடியல. ஸோ அந்த செட்டிங்ஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நான் ட்ரையல் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் இப்போது வந்து இந்த டெமோ வீடியோவில் உங்களுக்கு காண்பிச்சிட்ருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் அடுத்தடுத்த ப்ராசஸ் வந்து எப்பவும் போல் ப்ராசஸ் தான், அதில் எந்த சேஞ்சஸும் இல்லை.
ஒருவேளை எப்பவும் போல் நீங்கள் எக்ஸல் வெப்பாடி ஷீட் ஓப்பன் பண்ணும்பொழுது ஓப்பன் ஆகாமல் அந்த மாதிரி எரர் வந்தால் எண்டு கொடுத்துட்டு அந்த ப்ரொடெக்டிவ் கொடுத்தோன்னே ஓப்பன் ஆகலைன்னா எண்டு கொடுத்துட்டு don't save கொடுத்துட்டு திரும்பவும் என்ன பண்ணுறீங்கன்னா எக்ஸல் ஷீட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் அகைன் ஓப்பன் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஓப்பன் ஆகும். லோட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இது வந்து சர்வரும் நெட் கனெக்ஷனும் பொறுத்து தான் வந்து உங்களுக்கு அந்த வெப்பாடி ஷீட் வந்து லோட் ஆகிறது. ஸோ கண்டிப்பாக ஒர்க் ஆகும், ட்ரை பண்ணுங்கள். இந்த Video யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.